என் உயிர் மேல ஆத்ம பந்துக்களுக்கு தெய்வங்களின் பரிபூர்ண அனுக்கிரகம் ஆசீர்வாதம் கிடைத்து நலமாக வளமாக நோய் இல்லாமல் வாழ பிரார்த்தனை செய்து பிரார்த்திக்கிறோம். சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். ஸ்தவ்ய ஸ்தவப்பிரிய ஸ்தோத்திரம், ஸ்தவ்ய ஸ்தவப்பிரிய ஸ்தோத்திரம், ஸ்தவ்ய ஸ்தவப்பிரிய ஸ்தோத்திரம், ஸ்துதுஸ்தோ தாரண பிரியக, ஸ்துதுஸ்தோ தாரண பிரியக, ஸ்துதிஸ்தோ தாரண பிரியக, ஸ்தவ்ய ஸ்தவப்பிரிய ஸ்தோத்திரம், ஸ்துதிஸ்தோ தாரண பிரியக, ஸ்தவ்ய ஸ்தவப்பிரிய ஸ்தோத்திரம், ஸ்துதிஸ்தோ தாரண பிரியக, ஸ்தவ்ய ஸ்தவப்பிரிய ஸ்தோத்திரம், ஸ்துதிஸ்தோ தாரண பிரியக, பூர்ண பூரயிதா புண்ணிய, பூர்ண பூரயிதா புண்ணிய, பூண் பூரண பூரயிதா புண்ணிய, புண்ணியகீர்த்திரணாமயக, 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 ஸ்தவ்யஸ்தவப்பிரிய ஸ்தோத்திரம், ஸ்துதுத்தோ தாரணப்பிரியக, பூர்ண பூரயிதா புண்ணிய, புண்ணியகீர்த்திரணாமயக, சவ்யஸ்தவப்பிரிய ஸ்தோத்திரம், ஸ்துதுத்தோ தாரணப்பிரியக, பூரண பூரயிதா புண்ணிய, புண்ணியகீர்த்திரணாமயக, சவ்யஸ்தவப்பிரிய ஸ்தோத்திரம், ஸ்துதித்தோ தாரணப்பிரியக, பூர்ண பூரயிதா புண்ணிய, புண்ணியகீர்த்திரணாமயக. எம்பெருமானின் பரிபூர்ண அனுக்கிரகம் ஆசீர்வாதம் கிடைக்கணும்னா முதல்ல நம்ம நம்மளை புரிஞ்சுக்கணும். நம்மளை புரிஞ்சிருந்தாலே போதும். அதுக்கு நாம பலம்தான் உடனிருந்து காத்து ரட்சிக்கும் என்பதற்கு பல உதாரணங்கள் பல பெரியவர்கள் ஞானிகள் சித்தர்களாக வழிகாட்டு போயிருக்கா. அவள் சொன்ன ஒரு இது கடைபிடிச்சாலே போதும். ஸோ சகஸ்ரநாமத்தை தொடர்ந்து சொல்லுங்கோ, கேளுங்கோ, கேட்டு பயனடையுங்கள். நம் வழி நம் கையில், நம் பாதையில் நாம் வாழ வேண்டும். இது எல்லாருக்குமே இறைவன் கொடுத்த ஒரு நீதி. பாதையை தேர்ந்தெடுக்கிறவன் நீ, பாதையில் நடந்து போகிறவன் நீ, அந்த பாதையை உனக்காக போட்டுள்ளது. இது ஏன்னா சில பேருக்கு தடுமாற்றம் ஏற்படும். ஆத்ம புத்தி ஆத்ம புத்தி சுகதீவா, குரு புத்தி விசேஷகா, பரபுத்தி விநாசகா, ஸ்ரீ புத்தி பிரளயாந்தகான்னு வருஷம். ஏன்னா உனக்கு என்ன தோன்றதோ கரெக்டுன்னு அது உடனே பண்ணு. எதை கன்சல்ட் பண்ணோன்னு இருக்கு, அதுவும் பெரியவர்கள், முதிர்ந்தவர்கள், தெரிந்தவர்கள், அதில் கை தேர்ந்தவர்கள், தெரியாதவங்கள்ட்டும் சம்மந்தம் இல்லாதவங்கள்ட்டையும் கேட்டு அவளை பணபலம் இருக்குது, ஆள் பலம் இருக்குன்னா இதுக்கு அது இதுக்கு அவள் சம்மந்தம் இருக்கா அது தெரியலையே. அது மாதிரி புரிஞ்சுட்டு நம்ம வாழணும். மனசாட்சி தாங்க முதல் தெய்வம். மனசு என்ன தோன்றதோ ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன்ற மாதிரி முதல்ல தோன்றது பாருங்க. அது தப்பே இருந்தாலும் பின்னாடி ரைட்டாக இருக்கும். அதுதான் மனசாட்சி சொல்கிறது, இதை செய்யின்ட்டு. உனக்கு இப்போ தப்பாக படலாம், தப்பாக தெரியலாம், பக் பக்கத்தில் இருக்க ஆளுக்கு தப்புன்னு சொல்லலாம். அதை பற்றி நீ கவலைப்படாத. உனக்காக நீ வாழ, உனக்குன்னு பாதை போட்டிருக்கு. உன் வாழ்க்கை உன் கையில். உனக்காக போடப்பட்ட பாதையில் வாழ்க்கையில் நீ நடந்து செல்ல வேண்டுமே தவிர வேறு யாரும் நடக்க முடியாது. இப்போ ஃப்ளைட் இருக்குது, ஓடு பாதையில் ஃப்ளைட் தான் ஓட முடியும். நீ ஓட முடியுமா? இல்லை வேறு ஏதாவது வண்டி ஓட முடியுமா? அது இதுக்குன்னு ஒரு பாதையை போட்டிருக்காங்க, உனக்குன்னு ஒரு பாதையை வழி வச்சுருக்கான் இறைவன். அது எவ்வளோ வேகமாக போறியோ, எவ்வளோ வேகமாக போனால் எப்படி சாதிக்க முடியுமோ அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி உன்னுடைய வேகம், உன்னுடைய அணுகுமுறை, உன்னுடைய பார்வை, உன்னுடைய உத்வேகம். இப்போ ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். அவளுக்குன்னு ஒரு கடமை, அவளுக்குன்னு ஒரு பாதை, அவளுக்குன்னு ஒரு வழியை நிர்ணயித்து நிச்சயித்து நிச்சயிக்கப்பட்டுத்தான் நாம் இந்த பூ உலகில் படைக்கப்பட்டுள்ளோம். நல்லா புரிஞ்சுக்குவோம் அதை. யாரும் யாருக்கும் சொன்னதில்லை, யாரும் யாருக்கும் பயப்பட வேணாம். மனசாட்சி பயப்படும். மனசாட்சி தாங்க தெய்வம். அதை விட்டுவிட்டு இவன் சொல்கிறான், அவன் சொல்கிறான், அவன் சொல்கிறான், இவன் சொல்கிறான், அவளை கூட வர போகிறா. அதில் வரக்கூடிய லாப நஷ்டம் ஒன்று சேர்ந்தது. லாபம் வச்சே நான் செஞ்சேன்னு சொல்லிப்பாங்க, நஷ்டம் வச்சே நான் சொன்னேன் அப்படியே கேட்குறாங்க அவன். தெய்வம் அப்படி இல்லை. உனக்கு இந்த நேரத்தில் இது நடத்தணும், இது வரும், இது நடத்தி கொடுக்க, அப்போ நம்ம கூட இருக்கணும்னு நினச்சி கூட இருந்து அருள் செய்து காப்பாற்றி கொடுத்து காக்கக்கூடியவன் பரம்பொருளான சிவன் நாராயணன். அது எந்த தெய்வமானா இருக்கலாம். நாராயணன் வார்த்தை சொல்கிறேன், நாராயணன் மட்டும் இல்லை, சிவனும் இருக்கலாம், அம்பாள் இருக்கலாம், நம்முடைய இந்து மதத்தில் இருக்க எல்லா தெய்வங்களும் எது வேணா இருக்கலாம். ஏன்னா அப்பேற்பட்ட மதம், அப்பேற்பட்ட பூமி நம்முடைய பாரத பூமி, ஞான பூமி, ஆரோ ஆரோக்கியமாக வாழக்கூடிய அமைதியான பூமி. எந்த அச்சுறுத்தலும் நம்மளை இந்தியாவை கொஞ்சம் கூட அசைச்சு பார்க்க முடியாது. ஏன்னா அங்கே இருக்க பக்கத்தில் இருக்கிறவங்க எழுந்துருவா. சித்தர்கள் யோகிலாம் வாழ்ந்துருக்கார்ல, அவாவா அவாசத்தை பயன்படுத்துவா. எப்படி நடக்கும் என்ன நடக்கும் தெரியாது. அவள் வாழ்ந்த பூமியில் ஒரு ஆபத்துன்னா சும்மா இருப்பாளா? உங்கள் வீட்டில் உனக்கு ஒரு ஆபத்து, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆபத்து, உங்கள் அப்பா அம்மா குடும்பம் சும்மா இருப்பா. அது மாதிரி தான் உலகம் என்பதே குடும்பம். அந்த குடும்பத்தை எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். தாயாரும் தந்தையும் இறைவன் இருக்கான்.
இறைவன் போக வேண்டிய இடத்துல போவான், அனுப்ப வேண்டிய இடத்துல அவளுடைய தூதர்கள் அவ பிரார்த்தனை பண்ணி அவளுக்கே வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழ கூட அனுப்பிச்சு அவன் டிக்டேட் பண்ணி அவன் டைரக்ட் பண்ணுவான். அதனால் உன் வாழ்க்கை உன் கையில், உன் வாழ்க்கை உனக்காக போடப்பட்டுள்ளது. உனக்குன்னு ஒரு வழியை பாதையை நீ வகுத்திருக்க. அதை புத்தி இருந்து செயல்த்தி செயலாக்கி செயலாக்கப்படுத்துவது செயலாக்குவது அனைத்தும் இறைவன். நம்மளால் ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு ரோமக்கால் அசைவு நுனி அவனுக்கு தெரியும். நான் பண்ணேன்னு சொல்லிக்கிறது யாருக்குமே யோகியதே கிடையாது. நீ யார், நீ எப்படி வந்த, உனக்கு இந்த பூலோகம் என்ன சம்பந்தம் இருந்தது, என்ன சம்பந்தத்தால் நீ பிறப்பெடுக்கப்பட்டு பிறப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், அந்த எண்ணம் ஒன்றுமே. அதனால் நமக்குள்ளே இறைவன் வாழ்கிறான், ஆத்மாவே முதல் தெய்வம் என்று புரிந்து கொண்டு உனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்க்கையில் உனக்கு போடப்பட்ட பாதையில் நீ வாழ்ந்து வழிநடத்தி வழிகாட்டுவதற்கு இறைவன் உள்ளான் ஆத்ம சக்தியாக. புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து நடந்து கொண்டு நடந்து கொண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்விப்பான் இறைவன் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.